வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன டாபிக்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹாட்டான டாபிக்கு. நான் சொல்ல போகிற ஆளும் ரொம்ப ஹாட்டான ஆள். முக்கியமாக இவரை பற்றி சொன்னோம் அப்படின்னா இசையின் ஜாம்பவான்னே இவரை சொல்லலாம். நம்ம இளையராஜா பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ உங்களுக்கே இப்போ இளையராஜா பண்ண லீலைகளை பற்றி பேசுவோம். அது என்னன்னா, காப்பிரைட்டுக்கு பேர் போனது ரெண்டே பேர் தான். ஒன்று யூடியூப், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அவன் தான். இன்னொன்று இளையராஜா. அவர் இப்போ ஒரு படி மேலே போய் நம்ம கொண்டாடி ரசித்து பார்த்த Manjummel Boys படத்துக்கே காப்பிரைட் போட்டு வச்சிருக்காருங்க. Manjummel Boys பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஊர் உலகமே கொண்டாடி தீர்த்துருச்சு. கிட்டத்தட்ட சொல்ல போனால் பாகுபலி டூக்கு அப்புறம் இப்போதான் வந்து ஊர் உலகமே கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக Manjummel Boys Manjummel Boys இந்த கண்டென்ட் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தமிழ் படம் ஏகப்பட்ட படம் ரிலீஸ் ஆகும், ஆனால் Manjummel Boys ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த படத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதுவும் நம்மால் மூலியமா இந்த பிரச்சனை வரும்னு சுத்தமா சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் தான் அவர் இப்படி பண்றாரோ ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. அது என்ன பாட்டுன்னா க இல்ல வேணாம் வேணாம், அதை பத்தி நான் சொன்ன எனக்கு காப்பிரைட்டை போட்டு விட்டுருவாங்க. அப்புறம் Manjummel Boys படத்துக்கு போனதுக்கு முக்கிய காரணமே இந்த பாட்டு தான். அது என்ன பாட்டுன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச பாட்டு. இப்ப இளையராஜா என்ன பண்ணி வச்சிருக்காப்ல, அந்த பாட்டவே தூக்கு அப்படின்ட்டாப்ல. தூக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நோட்டீஸை வேற போட்டு ஒரு வழி பண்ணிட்டாப்ல. ஏன் தான் இந்த வேலை பாக்குறாருன்னே புரிய மாட்டேங்குது. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இதை Manjummel Boys team எப்படி அணுக போறாங்கன்றதே தெரியல. இந்த விஷயத்தை இளையராஜா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த தமிழ் சினிமாவே இளையராஜாவை எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்னு தெரியலங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட காப்பிரைட்டோட இந்த உலகமே. சரி ஓகே, அந்த காப்பிரைட் பட்டன் சாரி அந்த காப்பிரைட் பட்டனாவது இருந்தாலாச்சும் அதை கிளிக் பண்ணியிருப்பீங்க. இல்லை வேணாம், நீங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு கமெண்ட்டை போட்டு ஷேரையும் கொஞ்சம் நாலு பேருக்கு பண்ணி விட்டு முடிஞ்சால் ஒரு நாலு பேர்த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க, புண்ணியமாக இருக்கும்.